இப்போ நம்ம பார்க்க போகிறது 9th maths first chapter எடுத்துக்காட்டு 1.30 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஒரு பள்ளியில் எல்லா மாணவர்களும் வளைகோல் பந்தாட்டம் அல்லது மட்டைப்பந்து அல்லது இரண்டும் விளையாடுகிறார்கள். 300 மாணவர்கள் வளைகோல் பந்தாட்டத்தையும் 250 மாணவர்கள் மட்டைப்பந்து விளையாட்டையும் 110 மாணவர்கள் இரண்டையும் விளையாடுகிறார்கள் எனில் 3 சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. முதல் சப்டிவிஷன் என்ன? எத்தனை மாணவர்கள் வளைகோல் பந்தாட்டம் மட்டும் விளையாடுகிறார்கள்? ரெண்டாவது சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன? எத்தனை மாணவர்கள் மட்டைப்பந்து மட்டும் விளையாடுகிறார்கள்? மூணாவது சப்டிவிஷன், பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை காண்க. அதாவது வளைகோல் பந்தாட்டம்னா ஹாக்கி, மட்டைப்பந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட். சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 300 பேர் வந்து ஹாக்கி விளையாடுறாங்க, 250 பேர் வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க, 110 பேர் பார்த்திங்கன்னா ரெண்டு விளையாட்டுமே விளையாடுறாங்க. அப்போ நம்ம கொடுத்துருக்க 3 சப்டிவிஷனுக்கான கொஷின், இதில் ஹாக்கி மட்டும் எத்தனை பேர் விளையாடுறாங்க, அதே போல் கிரிக்கெட் மட்டும் எத்தனை பேர் விளையாடுறாங்க, ஸ்கூலில் இருக்கிற மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு நம்ம கேட்குறாங்க. சரிங்களா? நமக்கு புக்கில் வந்து வெண்படம் கொடுத்துருக்காங்கல்ல, இவங்க வந்து ஹச்சிசின்னு கொடுத்துருப்பாங்க, அதாவது ஹாக்கி கிரிக்கெட்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வெண்படத்துக்கு எப்பயும் எடுக்கிறது போல் ஏபின்னு எடுத்துக்கலாம். பாருங்கள், என்ன ஃபஸ்ட்டு ரெண்டு வரையும் நம்ம போட்டாச்சு வெண்படம். இது ஒன்று ஃபஸ்ட்டு ஏனும் இது பின்னு எடுக்க போகிறோம். ஏ வந்து என்னது? வளைகோல் பந்தாட்டம் விளையாடும் மாணவர்களின் எண்ணிக்கை வந்து ஏன்னு எடுத்திருக்கோம். அதே போல் மட்டை பந்தாட்டம் விளையாடும் மாணவர் எண்ணிக்கையை வந்து பின்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? இது ஏ, இது பி. எத்தனை பேர் வந்து வளைகோல் அதாவது ஹாக்கி விளையாடுறாங்க அப்படின்றது கொஷனில் கொடுத்துருக்காங்களா? எவ்வளவு? 300 பேர் ஹாக்கி விளையாடுறாங்க. எத்தனை பேர் வந்து கிரிக்கெட் விளையாடுறாங்க? பி, 250 பேர் கிரிக்கெட்டு விளையாடுறாங்க. சரிங்களா? ரெண்டையுமே எத்தனை பேர் விளையாடுறாங்க? அப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்குன்னா ரெண்டு சென்டரில் இருக்கிறது கிரிக்கெட்டும் விளையாடுறாங்க, ஹாக்கியும் விளையாடுறாங்க. எத்தனை பேர்? 110 பேர். வேணால் நம்பர் உள்ளே எழுதிக்கலாம். 300 பேர் வந்து வளைகோல் பந்தாட்டத்தையும் 250 பேர் வந்து மட்டை பந்து விளையாடுறாங்க, 110 பேர் ரெண்டு விளையாட்டுமே விளையாடுறாங்க. எல்லாம் வைப்பாங்க. நமக்கு ஹாக்கி வளைகோல் பந்தாட்டம் ஆடுபவங்க எண்ணிக்கை மட்டும் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? இதிலிருந்து 110 கழிச்சிட்டோம்னா நமக்கு இந்த விளையாட்டை மட்டும் எத்தனை பேர் விளையாடுறாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாமா? மைனஸ் 110, 300 110 போயிடுச்சுன்னா 190. அப்போ 190 பேர் மட்டும்தான் வளைகோல் பந்தாட்டத்தை விளையாடுறாங்க. அதே போல் மட்டைப்பந்து எத்தனை பேர் விளையாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250லேருந்து அதே இந்த 110 கழிச்சிட்டோம்னா எத்தனை பேர் மட்டைப்பந்து விளையாடுறாங்க அப்படின்றது தெரியுமா? கழிச்சு எவ்வளோ வரும்? 140. இப்போ 140 பேர் மட்டும்தான் மட்டைப்பந்து விளையாடுறாங்க. இது எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். வளைகோல் பந்தாட்டம் மட்டும் விளையாடும் மாணவர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்காங்களா? எத்தனை பேர்? 190 பேர். சரிங்களா? 190 பேர் மட்டும்தான் வளைகோல் பந்தாட்டம் விளையாடுறாங்க, ஹாக்கி. அடுத்து பாருங்கள், மட்டைப்பந்து மட்டும் விளையாடும் மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 140. 140 பேர் மட்டும்தான் கிரிக்கெட் விளையாடுறாங்க. அடுத்து பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை. இது மூணு வேல்யூவும் கூட்டினா நமக்கு மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை கிடைச்சிரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு எத்தனை பேர் வந்து ஹாக்கி விளையாடுறாங்க? 190 பேர். எத்தனை பேர் மட்டைப்பந்து விளையாடுறாங்க? 140 பேர். ரெண்டு விளையாட்டு எத்தனை பேர் விளையாடுறாங்க? 110 பேர். இது மூணையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 440 கிடைக்கும். அப்போ பள்ளியில் உள்ள மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? 450, 440 பேர். சரிங்களா?